வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக வந்து நாங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டோன்னு பார்க்கலாம்.
வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நான் வீட்டில் என்னெல்லாம் சமையல் பண்ணேன்ட்டு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் ஒரு மூணு மணி போல் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சிட்டு விடிய விடிய முழிச்சிருக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியல. அதனால் கொஞ்சமாக தூங்கிட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டு துவரம் பருப்பை நல்லா கழுவி அதை வந்து பருப்பை வந்து வேக வச்சுக்கிட்டேங்க சாம்பாருக்காண்டி. ஒரு பக்கம் என் பையனுமே கூடயே எந்திரிச்சிட்டான். எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். பீன்ஸ் எல்லாம் வந்து அவன் தான் கட் பண்ணி கொடுத்தான். நிறைய காய்கறிகள் அவன் தான் கட் பண்ணி கொடுத்தான். சிறுகிழங்கை வந்து நனைய வச்சுட்டேங்க. ரொம்ப மண்ணாக இருந்தனால கொஞ்சமாக நனைய வச்சுருந்தேன். வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணுறதுக்கு வாழைக்காவுமே வந்து வேக வச்சாச்சு. சைடு பை சைடாக ஒவ்வொன்றா வந்து வேலை பார்த்துட்டே இருந்தேன். எப்படி தான் டைம் போச்சுன்னே தெரியலைங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து டக்கு டக்குன்னு நேரம் போயிருச்சு. எல்லா காய்கறிகளுமே கழுவிட்டு ஒவ்வொன்றா வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்படி வந்து நான் வருஷத்தில் ஒரு முறை கட்டாயம் வந்து இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசிக்கு வீட்டிலையே பண்ணுவேங்க.
பொடலங்காய் பொரியலுக்குமே தம்பியே வந்து சூப்பராக கட் பண்ணி தந்திருந்தாங்க. சரி, தடியங்காய் பொரியலுக்கு நான் வந்து தடியங்காய் கூட்டுக்கு நான் வெட்டிட்டேன். அப்புறம் வந்து இந்த அவியலுக்குன்னு வெட்டும் போது பார்த்திங்கன்னா இதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் உண்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நீள நீளமாக வெட்டணும் வைக்கணும், அந்த மாதிரி கரெக்டாக வெட்டணும், இவ்வளோ தான் சைஸு, இவ்வளோ தான் வெட்டணும், இவ்வளோ தான் தின்னாக இருக்கணும்லாம். ஆனால் நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். என் கைக்கு வந்ததை வெட்டி நான் அவியல் வந்து ரெடி பண்ணிடுவேன். தம்பிகிட்ட கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு மட்டும் கருவேப்பிலை பறிச்சுட்டு வாம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் ரொம்ப குறைய வந்து பறிச்சுட்டு வந்திருக்கான் பாருங்கள். எந்த அளவுக்கு பறிச்சுட்டு வந்திருக்கான் பாருங்கள். இதில் தேவையானதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். வாழைக்காய் பொடி மாஸ் தான் வந்து பண்ணியிருந்தேன். பிறகு கேரட் பொரியல் வந்து வச்சுருந்தேன். கூடவே புடலைங்க பொரியலும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஒரே பாத்திரத்தை நான் வந்து கொஞ்சம் கழுவிட்டு கழுவிட்டு நான் அதுலேயே வந்து ரெடி பண்ணனால எனக்கு ரொம்ப வந்து பாத்திரம் சேரலை. ஒரு பக்கம் சைடு பை சைடாக தான் வேலை நடந்துகிட்டு இருந்தது. சவு சவு கூட்டு, அப்புறம் வந்து தக்காளி பச்சடி எல்லாமே வந்து ரெடி பண்ணி எல்லாத்தையுமே ஒவ்வொரு பாத்திரத்தில் எடுத்து ஹாலில் வந்து வரிசையாக வந்து அடுக்கி வச்சுட்டாங்க. பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு கூட்டு வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். என்னெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சூடான சாதம், அப்புறம் சாம்பாரெல்லாம் வந்து வச்சுட்டு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பேட்டப்பழத்தில் ஆரம்பித்து அவியல், புடலங்காய் பொரியல், கேரட் பொரியல், சவுச்சவ் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், பாவைக்காய் பாவைக்காய் பொரியல், அப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல், தக்காளி பச்சடி, முருங்கைக்கீரை, அப்புறம் அகத்திக்கீரை போட்டு அது ஒரு பொரியல் பண்ணியிருந்தேன். நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சுருந்தேன். சிறுகிழங்கு பொரியல் வச்சுருந்தேன். முட்டைக்கோஸ் பொரியல் வச்சுருந்தேன். வாழைக்காய் பொரி பொடி மாஸ் வந்து பண்ணியிருந்தேன். மாதுளப்பழத்தில் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். தடியங்காய் கூட்டுன்ட்டு நம்மளோட விரத சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆகிருந்துச்சு. கடைசியாக இதெல்லாம் வந்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு ரவை பாயாசமாக ஒன்று வச்சுருந்தேன். தேவாமிர்தமாக இருந்தது. சூப்பராக வந்து எங்களோட விரதம் வந்து நான் இப்படி தான் சாமிக்கு படைச்சி வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் விட்டோங்க. சூப்பராக வந்து நான் குழந்தைகளோட என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். காலையில் குழந்தைகள் அவசரத்தில் சாப்பிட முடியலன்னா கூட மதியம் வந்து நல்லபடியாக சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்டில் ஏகாதசி விரதம் எப்படி போயிட்டுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.